ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து கைக்கறவை மாடு. கைக்கறவை மாடுனா கன்று இல்லாத மாடு. கன்று இந்த மாட்டுக்கு கன்றுக்குட்டி இருந்துச்சுது. அந்த கன்றுக்குட்டியை கோயிலுக்கு நேர்ந்து விடுறதுக்காக அந்த கன்றுக்குட்டியை எடுத்துக்கிட்டாங்க. மாடை பொறுத்த வரையில் ரெண்டாவது ஈத்து மாடுங்கிறனால நாலு டு அஞ்சு ஈத்து வரைக்கும் மாடை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. மாட்டோட பால் அளவு தெரிஞ்சுக்கிடணுமா, விலை அளவு தெரிஞ்சுக்கிடணுமா? இப்போ பார்த்திங்கன்னா மாட்டோட பால் அளவு காலையில் நாலரை லிட்ரு பாலும் சாயங்காலம் நாலரை லிட்ரு பாலும் இருக்குது. நாங்கள் இதுக்கு வந்து புல் வைக்கிறது இல்லை, தவிடு தண்ணி மட்டுமே இவ்வளோ பால் எங்களுக்கு இருக்குது. மாட்டோட விலை அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்துக்குள்ளே நம்ம விஜய் டெய்ரி ஃபார்மில் மாடு வாங்கிக்கிடலாம். மாடு ஜெர்சி மாடுங்கிறனால இதோட ஃபேட் கண்டிஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃபேட் கண்டிஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதோட மாட்டோட பாலில் இருக்க கொழுப்பு தன்மை. பால் நல்லா திக்னஸாக இருக்கிறனால நம்மளோட வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, பண்ணை தேவைக்காக இருந்தாலும் சரி, மாடை ஒரு அருமையான மாடு. மாடை பார்த்திங்கன்னா எங்கள் பண்ணைக்கு வந்து ரெண்டே நாள் தான் ஆச்சு. இங்கே இருக்க தவிட்டு தண்ணிக்கு மட்டுமே எங்களுக்கு அரை லிட்டர் பால் கொஞ்சம் கூட கொடுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே எங்களுக்கு மாடு விற்கிறவும் செஞ்சிருச்சு. நாங்கள் அளவுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்காதனால கேரளாவிலேருந்து மாடு கேட்டிருந்தாங்க, நாங்கள் அதை விற்றுட்டோம். மாட்டோட மடி அமைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளவு அழகான மடி அமைப்பு. நாலு காம்புக்கான இடைவெளிகள் நல்லா இருக்கனால கை கறவைக்கு பயப்பட தேவையே இல்லை. பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பால் கறக்க பயப்பட தேவையே இல்லை. மாடு உதைக்காது, எதுவுமே செய்யாது. பால் கறக்கும்போது பாருங்கள் அப்படியே அழகாக நிற்கி. நம்ம பெண்கள் யாருனாலும் இந்த மாட்டுக்கு பால் கறக்கலாம். மாட்டோட மடி காம்பில் துவாரங்கள் நல்லா இருக்கிறதுனால உடனே பால் கறந்து விடலாம். செவலை நிற மாடுங்கிறதுனால எல்லாருக்கும் பிடிச்ச மாடாக இது அமைஞ்சிருக்கு. இதே மாதிரியான அழகான மாடுகள் வாங்கணுன்னா விஜய் டெய்ரி ஃபார்முக்கு வாங்க. விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகிற ரோட்டில் பாவூர்சத்திரம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. நம்ம பண்ணைக்கு வர்றதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.